வித்தில்லாமல் விளையும் வெட்டாமல் சாயும் அது என்ன? விடை வாழை மரம். காலடியில் சுருண்டிருப்பாள் கணீரென்று குரலசைப்பாள் அவள் யார்? விடை மெட்டி. தாழ்ப்பாள் இல்லாத கதவு தானாக மூடி திறக்கும் கதவு அது என்ன? விடை கண் இமை. கல்லுக்கும் முள்ளுக்கும் அஞ்சாதவன் பள்ள நீரைக் கண்டு பதைபதைக்கிறான் அது என்ன? விடை நெருப்பு. ஆயிரம் பேர் அணிவகுத்து வந்தாலும் ஒரு தூசி கிளம்பாது அவை யாவை? விடை எறும்புகள். சின்னப் பையன் உரசினால் சீறிப் பாய்வான் அது என்ன? விடை தீக்குச்சி. தண்ணீரில் பிறப்பான் தண்ணீரில் இறப்பான் அவன் யார்? விடை உப்பு. நான் வெட்டுப்பட்டால் வெட்டியவனை அழ வைப்பேன் நான் யார்? விடை வெங்காயம். ஏரியில் இல்லாத நீர் தாகத்திற்கு உதவாத நீர் தண்ணீர் அல்ல அது என்ன? விடை கண்ணீர். ஏற்றி வைத்து அணைத்தால் எரியும் வரை மணக்கும் அது என்ன? விடை ஊதுபத்தி.